எங்க கோரிக்கை கேட்காம போருங்கம்மா நீதி வாங்கி தரோம், போருங்கம்மா நீ என்ன நீதி சார் வாங்கி தரீங்க?
சரி, அந்த ஊர்ல இங்க இறங்கிட வேண்டியதுதானே.
அவங்க என்ன சொல்றாங்க?
விடல. அவங்க என்ன தெரியுமா, ஏம்மா இதுக்குள்ள ரீசன் தெரியும் போருங்கம்மா, நீங்க அமைதியா இருந்தா தான் இதுக்குள்ள ரீசன் நாங்க சொல்லுவோம்.
நீங்க பொறுமையா இருங்க, நாங்க பிடிக்க முடியாத உங்களை.
என்ன சார் இன்னும் என்ன சார் அமைதியா இருக்கணும், இன்னும் என்ன அமைதியா இருக்கணும்? இருந்தாச்சு, 6 பேருக்கு இழந்தாச்சு. இனிமே சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கு. இந்த பிள்ளைங்களை இப்ப 4 பேர் வெட்டுறதுல 3 பேர் தப்பிச்சா ஒருத்தா மாட்டாங்க. இப்ப இந்த 4 பேர் போட்டுருந்தா இழப்பு யாருக்கு? எங்களுக்கு தான். அப்ப இது ரீசனும் ஒரே மாதிரி தான் முடியும்.
நான் இந்த ஒரு எஸ்ஐ பொம்பளை எனக்கு கொல்ல போற என்னை கையை பிடிச்சி திரிய வச்சுட்டு சார். நான் உள்ள நான் பேசுறதுக்கு உள்ள போக சொல்ல எங்கம்மா போற அப்படின்னு சொல்ல போக மாட்டேன்னு சொல்லி கை விட மாட்டேன்ட்டான்.
சொல்லதுக்கு பேருக்கு அவங்க விட மாட்டேன்ட்டாங்க. கையை பிடிச்சி திருவி வெளியில் இழுத்துட்டாங்க.
நான் ஆம்பளை வச்சுக்கேன் சார். எனக்கு என்னமோ ஆயிட்டு எனக்கு இன்னும் ஒரு ஆம்பளை தேட்டா வச்சுக்கோங்க.
அதனால ஒன்றும்
அதுக்கு
பாருங்கம்மா, நாங்க உங்களை மிஞ்சி நாங்க கொண்டுட மாட்டோம். இவ்வளவு போலீஸ் 10 செகண்ட் ஆச்சு நாங்க விளக்குல போயிருக்கோம். அவ்வளவு வானூர் படம் இறங்கிட்டு. அப்ப எங்களுக்கு ஒண்ணு ஆகுறதுன்னு அவங்க பயப்படல, அந்த மக்களுக்கு எதனா ஒண்ணு பயந்துட்டாங்க. பயந்து நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க, எங்களை மறிக்க தெரியாம உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை அதை சொல்லுங்க. அப்படி கேட்கல, உடனே வரிக்கை போது மறிச்சிட்டாங்க. ஏன் மறிக்க, பாதிக்கப்பட்டவன் நாங்க, எங்க கோரிக்கை கேட்காத நீங்க காக்கி சட்டை போட்டுருக்கீங்க.
ஆமா, நான் சொல்ல சம்பளம் குடிச்சிட்டு எனக்கு வயிற்றால் போச்சு. நான் நின்று போ, நான் வயிற்றால போச்சு அப்படின்னு சொல்லி போனேன். போய் எனக்கு எல்லாம் பொம்பளையில வருது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த சத்தமா கேட்டுச்சு. வேற ஒண்ணு கிடையாது, சத்தமா.
ஆள் வருதுன்னு அவனோட சொல்றான்.
ஆமா, அவனை ஆள் வருதுன்னு தான் சொன்னான். அதுதான் சொல்லி நான் என்ன ஏம்மா ஏன் நான் கத்துட்டேன். எங்க சித்தி நான் என் பேர் மாடுக்கணும், என் மாடுக்கணும் சித்தி வாங்க ஐயா வாங்க வாங்க தான் நான் கூப்பிட்டு தான் நான் தெருக்கு கூடுங்க எல்லாம் வச்சுட்டு தான் தெருக்கு போனேன். தெருக்கு போயிட்டு தான் ஆமா, அந்த டைம் தான் இந்த சித்தப்பா முன்ன போச்சு.
ஊர்ல
எங்க அக்கா எல்லாம் நாங்கள் கத்தால போட்டோம். ஆமா, ஊரில் வந்து நான் கச்சால தான் அடித்தேன்.
எத்தனை பேர் போறாங்க?
ஆமா ஆமா, மொத்தம் 8 பேர், 4 பேர் இந்த பக்கம், 4 பேர் இங்க அந்த எங்க சுடுகாடு பக்கத்துல வாய்க்கா இருக்கு. அதில் அப்படித்தான் போனோம். மூஞ்சி நாங்கள் பார்க்கல.
ஆயிட்டு இருக்கேன்.
சின்ன சின்ன பசங்க.
சுடுகாடு வாய்க்கா பக்கத்துல ஓடி
ஆமா, பக்கத்துல அந்த கோயில் இருக்கு.
அது வழியா போயிட்டாங்க. ஓடி தான் போனாங்க.
ஆமா, ஓடிதான் போச்சு.
இன்னும் 4 பேர்
4 பேர் இந்த முள்ளு கம்பி தாண்டி மேக்க சக்கரை குடி இருக்குதுமா, அங்கே மேக்க முள்ளு அதில் சுத்தி முள்ளா இருக்கு. ஆமா, நான் ஆமா முள்ளுல தாண்டி தான் அங்கே போனோம்.
அந்த முள்ளுக்குள்ள போயிட்டாங்க.
அங்கே எங்க சித்தப்பா மட்டக்கம்பு தூக்கிட்டு வந்துச்சு. ஆமா ஆமா, எங்க சித்தப்பா மட்டக்கம்பு தூக்கிட்டு அன்னைக்கு கிட்ட போய் அன்னைக்கு ஏன் முத்து இப்படித்தான் கேட்டேன், ஏன் இப்படித்தான் இப்படித்தான், வேற ஒண்ணும் இல்லை. ஆமா, வேற ஒண்ணும் இல்லை. என் கை ஓடல, ஒண்ணு ஓடல. நான் அங்கே ஒரு மாதிரியா இருந்தேன்.
ஆள் தெரியுமா உங்களுக்கு?
ஆளு தெரியல சார். ஆமா, ஐ ஓடுறதுல நான் எப்படி சார் ஆளுன்னா ஆளு எனக்கு தெரியல.
ஓடுவாங்க.
எத்தனை பேர் இருப்பாங்க?
ஆமா, மொத்தம் 8 பேர். இங்க இந்த பக்கம் 4 பேர், இந்த பக்கம் 4 பேர், 4 பேர் தான் எங்க அக்கா வண்டி பைக்கில தான் தூக்கிட்டு போயிருக்குங்க. ஆமா.
எத்தனை மணி
ஓடினவங்க வரல.
எத்தனை மணிமா சம்பவம்?
சம்ம நடந்து நான் சம்ம நடந்து சொல்லுவேன். ஆளு தான் நான் பார்த்துருக்கேன்.
ஆள் பார்த்த டைம் என்ன?
ஆளு மணி 5:30க்கு வந்தேன் நான்.
ம்.
கிடங்குல, பெரிய கிடங்கல. ஆமா, பள்ளம்.
அது என்ன கிடங்கு?
அந்த குட்டை மாதிரி இருக்கு சார். ஆமா, ஆளா உச்சி பாறை மாதிரி இருக்கு அங்கன.
இங்கிட்டு 4 பேர், இங்கிட்டு 4 பேர்.
ஆமா ஆமா.
தெளிவாதானே சொல்லுவாங்க.
நான் இந்த ஒரு எஸ்ஐ பொம்பளை சொல்ல போற என்னை கையை பிடிச்சி திரிய வச்சுட்டேன் சார். நான் உள்ள நான் பேசுறது உள்ள போக சொல்ல எங்கம்மா போற அப்படின்னு சொல்ல போமா அப்படின்னு சொல்லி
சொல்லதுக்கு பேருக்கு அவங்க விட மாட்டேன்னு கையை பிடிச்சி திருவி வெளியில் கொடுத்துட்டாங்க.
விட மாட்டேன்ட்டாங்க. நான் ஆம்பளை பிள்ளை வச்சுருக்கேன் சார். எனக்கு என்னமோ ஆயிட்டு என் பிள்ளை ஒரு ஆம்பளை பையன் தான் வச்சுருக்கேன்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
அது
வேற
அதிகமா தான் இருக்கும், நிறைய குறையாது.
ஆமா, நான் 8 இல்ல, ஆளு வருது தான் அவனு சத்தமா கேட்டுச்சு.
எண்ணிக்கை அதுக்கு அதிகமா தான்
ஆளு வருது.
இல்ல, அது அவங்க சொல்லுவாங்க, அதை நம்ம கேட்க போறது இல்ல.
அல்ல, அந்த ஊட்டான் கோயில்
நாங்க அங்க போறோம், அங்க செத்து கிடக்கான். அவங்கள வெட்டினது கிடையாதுன்னா எங்களை இங்க வர வெட்டு, இங்க வெட்டிட்டு தான் போய் வெட்டிருக்கான் அப்படிங்காங்க.
இருப்பான்.
இப்படி அந்த பையன்கிட்ட
வண்டி வயல்ல விட்டு வரப்பட்டு
வண்டி வரலையா?
வரல.
9 மணிக்கு கொண்டு வரணும்னா இன்னும் வரல, மணி 3 ஆயிடுச்சு.
நாங்கள் நைட்டு 1:30 மணி வரைக்கும் ஸ்டேஷன்ல தான் நிற்போம்.
வண்டி என்ன சொன்னாங்க?
ஆனா புடிச்சு தாரோம் அண்ணா, அவங்க வண்டி நிற்கும், உங்க வண்டி வந்துரும்.
அவங்க வண்டி
அவங்க ஒரு ஆள் சொல்லுவாங்க. அந்த வண்டி இல்லாம
3 பேர் புடிச்சிட்டேன், 3 பேரை புடிச்சிட்டேன், 3 பேர் புடிச்சிட்டாங்க. 3 பேர் புடிச்சா அந்த 3 பேர் ரீசன் தெரியணும். இல்லைன்னா கண்ணுல யாருக்கு வக்கீலுங்க இருக்காங்க, போலீஸ் இருக்காங்க, போருங்க, போலீஸ் இருக்காங்க, எவ்வளவு அக்யூஸ்ட் இருப்பாங்க. ஏமா இது 3 நாள் தாம்மா பாருங்கம்மா, நாங்க உங்களுக்கு மிஞ்சி நாங்க கொண்டுட மாட்டோம். இவ்வளவு போலீஸ் 10 செகண்ட் ஆச்சு, நாங்க விளக்குல போயிருக்கோம், அவ்வளவு வானூர் படம் இறங்கிட்டு. அப்ப எங்களுக்கு ஒண்ணு ஆகுறதுன்னு அவங்க பயப்படல, அந்த மக்களுக்கு எதனா ஒண்ணு பயந்துட்டாங்க. பயந்து நீங்க என்ன செஞ்சீங்க, எங்களை மறிக்க தெரியாம உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை அதை சொல்லுங்க. இப்படி கேட்கல, உடனே வரிக்கேறு போட்டு மறிச்சிட்டாங்க. ஏன் மறிக்க பாதிக்கப்பட்டவன் நாங்க, எங்க கோரிக்கை கேட்காத நீங்க காக்கி சட்டை போட்டுருக்கீங்க, எங்க கோரிக்கை கேட்காம போருங்கம்மா நீதி வாங்கி தரோம், போதுங்கம்மா நீதி என்ன நீதி
இங்க இறங்கிட வேண்டியதுதானே.
அவங்க என்ன சொல்றாங்க?
விடல. அவங்க என்ன தெரியுமா,
நீங்க பொறுமையா இருங்க,
நீங்க அமைதியா இருந்தா தான் இதுக்குள்ள ரீசன் நாங்க சொல்லுவோம். என்ன சார் இன்னும் என்ன சார் அமைதியா இருக்கணும், இன்னும் என்ன அமைதியா இருக்கணும்? இருந்தாச்சு, 6 பேருக்கு இழந்தாச்சு. இனிமே சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கு. இந்த பிள்ளைங்களை இப்ப 4 பேர் வெட்டுறதுல 3 பேர் தப்பிச்சிட்டா ஒருத்தா மாட்டான். இப்ப இந்த 4 பேர் போட்டுருந்தா இழப்பு யாருக்கு? எங்களுக்கு தான். அப்ப இதுக்கு ரீசன் ஒரே மாதிரி தான் முடியும். நைட்டு 7 உங்களுக்கு போங்கம்மா, 9 மணில உங்களுக்கு ரீசன் சொல்லுதுன்னு ஸ்டேஷன் சொல்லிட்டாங்க. இன்ன வரைக்கும் ரேஷன் ஒண்ணு எங்களுக்கு வரல. வந்த 4 பேர்ஸ் இங்க நிக்கா, லேடிஸ் அங்க நிக்கா, அங்க நிக்கா, இங்க 10 பேர் படுக்காங்க. இந்த 9 மணி ஆயிட்டு இன்ன வரைக்கும் எங்களுக்கு ஒரு விசாரணை வரல.
ரெண்டு பேர்த்த பிடிச்சி ரெண்டு பேர்த்த பிடிச்சி ஆஸ்பத்திரியில காயையும் காயும் ஒடிச்சு போட்டுருக்காங்க.
கேட்டா அங்க இருந்து வந்த உடனே ஏமா கையெழுத்து வாங்கம்மா, பாடி வாங்கணும். எங்களுக்கு பாடி வேண்டாம், எங்களுக்கு பாடி வேண்டாம். இதுக்குள்ள எங்களுக்கு முழுக்க தெரியணும். ஏன்னா ஏற்கனவே சின்ன சின்ன எல்லா விளையாட்டுக்கார பிள்ளைங்க. இவனு அங்க தெக்க போகணும், கடைக்கு போகணும், வாய்க்காலுக்கு போகணும், குளிக்க போகணும், வரப்புக்கு போகணும். நீ தெரிஞ்ச ஆட்கள் இருக்கு சார். உங்க பின்னாடி நான் தெரிஞ்சாலும் வாரோம். உன் பின்னாடி 4 பேர் இருப்பான்னு எங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தான் சார் சரி. அப்ப நான் என்ன செய்வோம், சார் போறாங்க பின்னாடி தான் போறோம், நம்ம பிள்ளைக்கு ஒண்ணும் ஆகாது நான் நம்பி இருப்பேன். இன்னைக்கு முன்ன போறீங்க, பின் சைடு திரும்பி பார்க்க மாட்டீங்க. அப்ப பாதிக்கப்படுறது யாரு? பின் சைடு இருக்கிற பிள்ளைங்க தானே.
இங்க கொலை நடந்திருக்கான், போலீஸ் அங்க இருந்து வராங்களாம்.
அப்ப தெரியணுமில்ல சார், எங்களுக்கு தெரியணும்ல.
என்னம்மா என்னம்மான்னு கேட்காங்களாம். அங்க நடந்து அவ்வளவு பேர் கொலை நடக்கல அவங்களுக்கு தெரியாம இருக்குமா?
சொல்லுதம்மா போங்கம்மா. அவ்வளவு பேர் போலீஸ்ல இருந்து இன்ஸ்பெக்டர்ல இருந்து எல்லாத்திலும் போங்கம்மா சொல்ற, போங்கம்மா சொல்றேன்.
இல்ல, இந்த வண்டி தூக்குனவங்க யாருன்னு தெரியணும் சார்.
நான் இந்த வண்டி இவ்வளவு நேரம் ஆயிட்டு இன்னும் எங்களுக்கு ஒரு ரீசனும் உள்ள வரல.
வண்டி தூக்குனதையாவது யாருன்னு தெரியணும்ல, அது தெரியாம வண்டி வாங்க போட்டு நம்ம கட்டணும்.
இவ்வளவு பேர் வந்து போறாங்க சார். இவ்வளவு பேர் பார்க்க போல எப்படி இருந்தோம்? ஏம்மா முடிச்சு தரமா, பாத்தரமா, இதுதானே சார் வருது, வேற எதுவும் வருதா? பொறுங்கம்மா பேசி நாங்க முடித்தேன் அப்படின்றாங்க சார். நாட்டாம இருக்காங்க சார், இருக்காங்க இருக்காங்க சார், இருக்காங்க
நாட்டாமலாம் இருக்காங்க. அதைத்தான் சொல்லி அது இங்க நடக்காது.
சார். சொல்லுங்க.
அதத்தான் சார் நான் முன்னே சொன்னேன்.
நாங்க நைட்டே சொல்லிட்டு வந்தோம் சார், ஸ்டேஷன்ல சொல்லிட்டு வந்துட்டோம். ஸ்டேஷன்ல சொல்லியாச்சு சார். அவங்க நீங்க எதுவும் இல்லைன்னா எங்களை கேட்கணும்.
ஊர் செடியாருங்க அவங்கள எதுக்கு
ஊர் நாட்டாம வாங்க, கணக்கு புள்ள வாங்க, கணக்காளி வாங்க அப்படின்னு வாங்க.
4 பேர் தனியா கூட்டிட்டு போறது?
நீங்க உள்ள கொண்டு மகவோட தப்பு, எங்களை விசாரிக்கணும்.
அதத்தான் சொல்றேன். பொம்பளையால செடியா இருங்க, ஆம்பளை பூரா இருக்கட்டும். அவங்கள வேண்டாம், பொம்பளைய நினைச்சு கூட்டம் போட்டு நடத்த வேண்டியதுதானே. பொம்பளை ஊரு சரியா கொண்டு ஆம்பளை சேலை கட்டி அலைவாங்க.
அவ்வளவு பேர் ஸ்ட்ராங்கா நிற்கும் சார் எங்களுக்குள்ள.